வணக்கம் மக்களே, இந்த வாரத்தோட பாண்டியன் ஸ்டோர்ஸோட ப்ரோமோ வந்துருச்சுங்க. அதுல என்ன ஆகுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம பாண்டியன் சரவணனை கூப்பிட்டு பயங்கரமா திட்டுறாரு. ரூம்குள்ள மட்டுமே நீங்க போட்டுட்டு இருந்த சண்டை இப்போ நடு ஹாலுக்கு வந்துருச்சு, இப்படியா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி திட்டுறாரு. நம்ம சரவணனுக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. கோவம் வந்த கையோட நம்ம பாண்டியனை கூப்பிட்டு என்னதான் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு நம்ம பாண்டியன் ஷாக் ஆகி என்னன்னு சொல்லி கேட்க, நம்ம சரவணன் இப்படி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மோதி முறைச்சிட்டுதான் இருக்காரு ஆரம்பத்துல. அதுக்கப்புறமா என்ன பண்றாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உண்மையை தூக்கி உடைச்சிட்டாரு. நீங்க நினைக்கிற அளவுக்கு மயில் ஒண்ணும் அவ்வளவு நல்லவ இல்ல, ஏதோ நான் ஏதோ வேணும்னு போய் சண்டை பிடிக்கிற மாதிரி நீங்க இவ்வளவு இதா பேசுறீங்களே அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை தூக்கி வைக்கிறாரு. வச்ச உடனே நம்ம பாண்டியன் என்னடா சொல்றேங்கிற மாதிரி ஷாக்ல இருக்காரு. இப்ப சைட்ல நம்ம மயில் என்ன பண்றாங்க, இல்லைங்க நாங்க இனிமே சண்டை போட மாட்டோங்கிற மாதிரி அந்த விஷயத்த அப்படியே ஸ்டாப் பண்ண நினைக்கிறாங்க. ஆனா நம்ம சரவணன் விடுவாரா? கிடையவே கிடையாது. மயில் ஒண்ணு நீங்க நினைக்கிற நல்ல பிள்ளையெல்லாம் இல்ல, அவ எவ்வளவு ஏமாத்துக்காரின்னு உங்களுக்கு தெரியுமா, என்ன எண்ணத்துல எல்லாம் ஏமாத்தி இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறாரு. மொத்த குடும்பமும் ஷாக்காயி என்னன்னு சொல்லி கேட்க, இவ உலகமகா ஏமாத்துக்காரி, இவ ஒண்ணு MA எல்லாம் படிக்கல, இவ 12ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கான்னு சொல்லி ஃபர்ஸ்ட் உண்மையை தூக்கி உடைக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இவ என்னை விட 2 வயசு பெருசு, அதையும் மறைச்சிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாரு. இதெல்லாம் கேட்ட மொத்த குடும்பமும் ஷாக் ஆக நம்ம கோமதி ஒரு சைடு மயக்கமே வந்து கீழே விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி மூச்சு தண்ணியெல்லாம் அடிச்சு கோமதி எழுப்பி விட்டதுக்கு அப்புறமா நம்ம சரவணன் இதுக்கே மயங்கிட்டா எப்படி, இன்னும் என்னென்னலாம் மறைச்சிருக்காளோ அப்படின்னு சொல்ல மொத்த குடும்பமும் மயில் பக்கம் திரும்பிடுச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம மயில் இந்த வீட்டுல இருப்பாளா இல்ல வெளியில துரத்திடுவாங்களான்னு சொல்லி நமக்கு தெரியல. பாண்டியன் குடும்பம் எப்பவுமே மறப்போம் மன்னிப்போம்ங்கிற மாதிரிதான் போவாங்க. சோ மன்னிச்சு வீட்டுல வச்சுக்குவாங்களா இல்ல எப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பாக்கணும்.